அதிகம் இணையம் பயன்படுத்தக்கூடிய மக்கள் கொண்ட முதல் பதினைந்து இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள். இதுல பதினைந்தாவது இடத்துல பங்களாதேஷ் இருக்கு. இங்க எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் இணையம் பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா பதினான்காவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. இங்க எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் இணையம் பயன்படுத்துறாங்க. பதிமூன்றாவது இடத்துல வியட்நாம் இருக்கு. இங்க எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் இணையம் பயன்படுத்துறாங்க. பன்னிரெண்டாவது இடத்துல எகிப்து இருக்கு. இங்க தொண்ணூற்றி ஆறு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. பதினோராவது இடத்துல பிலிப்பைன்ஸ் இருக்கு. இங்க தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. பத்தாவது இடத்துல நைஜீரியா இருக்கு. இங்க நூற்றி ஏழு மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. ஒன்பதாவது இடத்துல ஜப்பான் இருக்கு. இங்க நூற்றி ஒன்பது மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. எட்டாவது இடத்துல மெக்சிகோ இருக்கு. இங்க நூற்றி பத்து மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. ஏழாவது இடத்துல பாகிஸ்தான் இருக்கு. இங்க நூற்றி பதினாறு மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. ஆறாவது இடத்துல ரஷ்யா இருக்கு. இங்க நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. ஐந்தாவது இடத்துல பிரேசில் இருக்கு. இங்க நூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. நான்காவது இடத்துல இந்தோனேசியா இருக்கு. இங்க இருநூற்றி பன்னிரெண்டு மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. மூன்றாவது இடத்துல யுஎஸ்ஏ இருக்கு. இங்க முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. இங்க எண்ணூற்றி ஆறு மில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க. முதல் இடத்துல சைனா இருக்கு. இங்க ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று பில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துறாங்க.